என் காலம் அங்கே அந்த பிரப ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் சார்.
ஜெய் சீதாராம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் கோவை கொடிசியா திருப்பதி வெங்கடாச்சலபதி நகர்ல அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடியதான திருப்பதி பெருமாள் அந்த சுவாமிக்கு இன்றைய தினம் ஸ்ரீ ராம நவமியை முன்னிட்டு ராஜா ராமனாக, கோதண்ட ராமனாக, சக்கரவர்த்தி திருமகனான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி போல திவ்யமான ஒரு திருக்கோலம் அலங்காரம். எம்பெருமான் சிம்மாசனத்தில் அமர்ந்துண்டு தாமரை இதழ் நிறத்துல பட்டு பீதாம்பரங்கள்லாம் திருமேனில சாத்திண்டு விசேஷ ராஜா ராமனாக அருள்பாலிக்கிறார். திருமார்புல மகரி பதைக்கம், விசேஷ சாலக்கிராம மாலை, காசு மாலை, மாங்காஹாரம், விசேஷ உத்தியான மரச்சலங்கை எல்லாம் ராமச்சந்திரமூர்த்தி சாத்திண்டு ரெண்டு கரங்கள்லையும் தோடா கல்லழைச்ச தோடா சாத்தியுண்டு அபய வைகுண்ட ஹஸ்தம். ராமன் எல்லாருக்கும் அபயம் கொடுக்கிறார். நான் இருக்கேன் கவலைப்படாத, சத்தியத்தின் வழி தர்மத்தின் வழி நடன்னு பரமாத்மா நமக்கு அனுகிரகிக்கிறார். திவ்யமான இந்த திருக்கோலத்துல பெருமாளை 5 தினங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி வரையும் சுவாமியை யார் காலையோ மாலையோ எப்ப வந்தாலும் எம்பெருமான தரிசனம் பண்ணலாம். ராமன் நம்மளை தேடி இந்த கோயம்புத்தூருக்கு வந்திருக்கார். வங்கோ சேவிக்கலாம் ராமச்சந்திர மூர்த்தியை. அந்த அயோத்தியில பாலராமனாக குழந்த ராமனாக நிற்கிறார். அந்த அயோத்தி ராமன் வளர்ந்த ராமனா இருந்தா எப்படி இருப்பார்னு தோ நேர்ல வந்து சேவிக்கிறவாளுக்கு அந்த ஒரு பெரும் பாக்கியம். பெருமாளை வேண்டி உங்கோ. ஜெய் சீதாராம் வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. ஓகே. இருங்க.